அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டர்க்கியில் அண்டாலியாவில் சுலுடா ஐலண்டுக்கு தான் போக போகிறோம். அதுவும் போட் ட்ரிப் போக போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் நிறைய விஷயங்கள் பற்றி நான் கதைக்க போகிறேன். இது சம்மரில் போக நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான இடம். வாங்க, அதை பற்றிய ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கைடர்ஸ் வந்து எங்களுக்கு வேன் அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்க. அவங்க பிக் பண்ணி எங்களையே ஹோட்டல்லேயே வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த ஐலண்டுக்கு தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த ஐலண்டுக்கு போகிறோம்னா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தானே போகணும், சடன்லி போக முடியாது. ஓகே, இந்த ஐலண்டுக்கு போகிற நேரம் நாங்கள் என்னென்னலாம் கொண்டு போக வேணும்னு பார்ப்போம். Sun glasses, sun hat, swimming wear, changing clothes, towel, camera, beach wear, water shoes இதெல்லாமே இருந்தால் ரொம்பவே நல்லம். அதே நேரம் சன்க்ரீம் வந்து ரொம்ப முக்கியமாக கொண்டு போங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே ஹாட்டாக இருக்கும். இந்த ட்ரிப் போகிறதுக்கு சூட்டபுளான மாதம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு அக்டோபர் போகிறது ரொம்பவே நல்ல. ஏனெண்டா ரொம்ப வார்மாக இருக்கும். ஹோட்டல்லேருந்தே ஏர்லியாக பிக் பண்ணுறனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இங்கே நிப்பாடுறாங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கொண்டு அடுத்தவங்க நாங்கள் டிரெக்டாக போக போகிற இடம் வந்து சுலுடா ஐலண்ட் தான். பாருங்க, இங்கே வரிசையாக போட் வந்து அடிக்கிருக்காங்க. எங்களோட போட்டுக்கு வந்து கைடர்ஸ் எங்களை கூட்டி கொண்டு போய் அந்த போட்டுக்கிட்டேயே எங்களை விடுறாரு. பாருங்க, இப்படி தான் எல்லாரும் அந்த அவங்கவங்களோட போட்டுக்கிட்ட நடந்து போக வேணும். எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோட போனோடனே ஸ்விம்மிங் க்ளோத்தை வந்து மாற்றிக்கொள்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் மேல் டெக்கோவில் தான் இருக்கிறோம். பாருங்கள், இங்கே வந்து எங்களுக்கு டவல் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே நேரம் டெம்ப்ரரி பெட்டு கூட இங்கே இது பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் கீழ் டெக்கோவும் இருக்குது, மேல் டெக்கோவும் இருக்குது. இதுலேயும் நாங்கள் சூஸ் பண்ணி இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஐலண்டை கூட்டி கொண்டு போகிறாங்க. Paradise Bay, waterfall, Maldives Bay, இப்படி இந்த மாதிரி பே எல்லாம் கூட்டி கொண்டு போயிட்டு ஒரு அழகான ரிலாக்ஸிங் டே அவுட்டுக்கு இந்த ஐலண்ட் ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லலாம். சின்னவங்க முதல்ல பெரியவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இதில் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 5 to 8 hours இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு போட்டில் 50லேருந்து 60 பேர்கிட்ட ஏற்றுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அழகான ரீஃப்ரெஷ் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் இருக்கிறனால இந்த ஐலண்டில் வந்து ஸ்விம்மிங் பண்ணுறது ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த ரொக்கோட ஃபார்மேஷன் எல்லாம் பார்க்குற நேரமே ரொம்பவே நல்லா இருக்குது. அதே நேரம் ஒவ்வொரு போட்டும் ஒரு சேஃபான பிளேஸில் தான் வந்து நிப்பாட்டுறாங்க. அப்படி நிப்பாட்டி ஸ்விம்மிங் பண்ணக்கூடிய ஒரு அழகான இடத்துல தான் அவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. அதனால பயம் இல்லாமல் சின்னவங்க முதல்ல பெரியவங்க வந்து இதில் ஸ்விம்மிங் பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா லஞ்சும் இன்க்ளூட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா salad, watermelon, bread, chicken or fish இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் வந்து டீ ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே நேரம் நீங்கள் கொக்கோ கோலா, ஃபேண்டா போன்ற வாங்க வேணும்னா நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்க வேணும், அது ஃப்ரீ இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோஸ் கூட எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் பே பண்ணணும். இப்படி பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஐலண்டை ரொம்பவே அழகாக என்ஜாய் பண்ணி வந்துட்டேன். இப்போ அடுத்த பேக்கு போய் கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து சொன்னீங்கன்னா இந்த நேச்சுரலாக அமைந்த இந்த ராக்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்தது. இது வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா போயிட்டு இந்த ஸ்லோவாக போடுற போட்டில் வந்து இருந்து என்ஜாய் பண்ணுற நேரம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ட்ரிப் இவ்வளோ லாங் ஹவர்ஸ் இருந்தாலும் போர் அடிக்கும்னு நினைக்காதீங்க. ஏனென்னா இந்த போர்டில் வந்து எங்கேயும் போயிருக்கலாம், பாடலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம். அதே நேரம் இவங்க என்ன செய்கிறாங்க, டர்க்கீஸில் ரொம்ப ஃபேமஸான சாங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு எல்லாரையுமே ஒரு ஆக்டிவ் மூட்லேயே வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதனால ரொம்பவே என்ஜாயபிளாக இருந்துச்சு இந்த ட்ரிப் போகிறதுக்கு. இந்த ஸ்பாட் ரொம்பவே ஃபேமஸான நிறைய படங்கள் இன்ஸ்டாகிராமில் எல்லாமே நிறைய பேர் போஸ்ட் பண்ணக்கூடிய இந்த இடமானது. இந்த ரெண்டு ராக்குக்கு நடுவில் ஒரு ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. அதில் வந்து ஸ்விம்மிங் பண்ணலாம், சின்ன போட்டுகள் கூட அதில் போய் வருது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஒவ்வொரு ஐலாண்ட்லேயும் இந்த ரீஃப்ரெஷிங் ஸ்விம்மிங் வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்க அந்த பார்ட்ஸில் மட்டும்தான் நிப்பாடுறாங்க. அதனால வந்து ரொம்பவே சேஃப் எல்லாரும் போயிட்டு ஸ்விம் பண்ணுறதுக்கு. ஒரு ரிலாக்ஸிங் டே அவுட்டுக்கு இந்த ஐலாண்ட் வந்து ரொம்பவே சூப்பர். எங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியலையே, ஆனால் இந்த போட் யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட் எல்லாம் கொண்டு போயிட்டு டீப் இல்லாத பிளேஸில் ஒரு சேஃபான பிளேஸில் எல்லாரும் இறங்கக்கூடிய மாதிரி தான் நிப்பாடுறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா லைஃப் கார்டு ஜாக்கெட் கூட தர்றாங்க. ஏண்டா இங்கே வந்து சேஃபாக இவங்க ஸ்விம்மிங் பண்ணி எல்லாமே என்ஜாய் பண்ணுறதுக்காகவே இப்படியெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் ஸ்விம்மிங் தெரியாதவங்க கூட இங்கே போயிட்டு ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நிப்பாடுற இடம் வந்து பெருசாக டீப் இல்லாத பகுதியில் தான் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க.
இந்த அழகான சுலுடா ஐலண்டை வந்து துருக்கி மால்டீவ்ஸ்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பார்க்லிங் பே அந்த அழகு காரணமாக இது வந்து மால்டீவ்ஸில் வந்து ரெப்ரசன்டேட் பண்ணுறனால இந்த ஐலண்டை வந்து துர்க்கிஸ் மால்டீவ்ஸ் ஐலண்டுன்னு கூட சொல்கிறாங்க. சொந்த போட் வச்சுருக்கவங்க, அதே நேரம் ப்ரைவேட்டாக போட் வந்து புக் பண்ணி போகிறவங்க, இல்லாட்டி குரூப்பாக போகிறவங்க எல்லாம் செப்பரேட்டாக போட்டுகள் புக் பண்ணி போகலாம். அதுவும் ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படியெல்லாம் போகணும்னு நினைக்கிறதோ அப்படியெல்லாம் போயிட்டு இந்த ஐலண்டில் வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாதனால நாங்கள் எங்கேயும் போயிட்டு எவ்வளோ ஃபோட்டோஸ்னால் எடுக்கலாம். பாருங்கள், நானும் இந்த டர்க்கி கொடிக்கிட்டேயே நின்று அழகான ஒரு இந்த அழகான சரௌண்டிங்கை கவர் பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தேன். நான் போட்டில் மேல் டெக்கை காட்டுறேன்னு பாருங்கள். இப்படியே சன் லைட் படாமல் இப்படி அழகாக எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி இருந்தது இந்த போட்டில். நாங்கள் அடுத்த ஐலண்டுக்கு வந்துட்டோம். இப்போ அடுத்த ஐலண்டில் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் கூட தர்றாங்க. எல்லாம் ஸ்விம் பண்ணி பாருங்கள், இறங்கி இந்த அழகான ரொக்கெல்லாம் ரசித்து ஸ்விம்மிங் பண்ணுறவங்க ஸ்விம்மிங் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்க வந்து எங்களுக்கு அழகாக கொண்டு வந்து சேஃபான பிளேஸில் நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த போட் ட்ரிப்புக்கான டிக்கெட்டுகள் பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த மந்தில் போகிறோம், அதே நேரம் எந்த கைடர்ஸ்லேருந்து நாங்கள் இந்த டிக்கெட்டை வாங்குறவண்ட பொறுத்து தான் அமையும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ட்ரிப்புக்கான ப்ரைஸ் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். 4-5 பேர்கிட்ட வந்து நீங்கள் விசாரித்து அதே நேரம் எங்கே சீப்பாக இருக்கோண்டு அங்கே பார்த்து எடுக்கிறது தான் பெஸ்டர் ஆப்ஷன் இந்த டிக்கெட்டுகளை வாங்குறதுக்கு. பாருங்கள், இது தான் கீழ் டெக். இங்கே தான் எங்களுக்கு ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கேருந்து இது பாருங்கள், இந்த இடத்துல இருந்து தான் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் வந்து மேலே கொண்டு போய் எங்களுக்கு விரும்பின இடத்துல விரும்பின வியூவை பார்த்து கொண்டு சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதில் தான் சாஃப்ட் ட்ரிங்க், ஐஸ்கிரீம் எதுனாலும் நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இது பாருங்கள், இது முக்கியமான இடம். இது வந்து WC. அதே நேரம் இதுக்குள்ளே வந்து சேஞ்சிங் ரூமும் இருக்குது. நாங்கள் ஸ்விம்மிங் பண்ணிவிட்டு ஓகே போதும்னு நினச்சின்னா இந்த சேஞ்சிங் ரூமில் போயிட்டு சேஞ்ச் பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் அடுத்த செகண்ட் ஐலாண்ட்லேருந்து நாங்கள் வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ தேர்ட் ஐலாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தேர்ட் ஐலாண்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஐலாண்ட் தான். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் என்ஜாய் பண்ண இடங்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமாக தான் இந்த சுலூடா ஐலாண்ட் வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த அழகான அமைதியான அலைகள் இல்லாத இந்த அழகான வேலை, அதுவும் இந்த துர்க்கீஸ் பாட்டுகள் எல்லாம் போட்டு இந்த ஐலாண்டில் ஸ்மூத்தாக இந்த போகிற அந்த போட்டை வந்து என்ஜாய் பண்ணி ஒரு டேயை ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. One of the my best trip துருக்கியில் சொன்னால் இந்த ஐலாண்டுக்கு போய் என்ஜாய் பண்ண தான் நான் சொல்லுவேன்.
பாருங்கள், நாங்கள் இப்போ தேர்ட் ஐலாண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த தேர்ட் ஐலாண்டில் வியூ பாயிண்ட்டையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் வரிசையாக எல்லா போட்டும் வந்து வந்து நிற்கும். அதே நேரம் இங்கே சேஃபாக இறங்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த போட்லேருந்தே போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து எல்லாருமே இறங்கி என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, நாங்கள் இந்த ஐலாண்டையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து திரும்ப நாங்கள் வந்த பிளேஸுக்கே போனோன்னா எங்களோட கைட் வந்து எங்களை பிக் பண்ணி எங்களை ஹோட்டலில் ட்ராப் பண்ணுவாங்க. இந்த சுலுடா ஐலாண்டில், அதுவும் டர்க்கியில் அண்டாலியாவில் நாங்கள் என்ஜாய் பண்ண இந்த போட் ட்ரிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha Video YouTube சேனலை ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.